வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு காரப்பொடி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ மல்லி நல்லா வறுபட்டு வாசனை வருது. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா சிவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா சிவந்து வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து லேசாக பரட்டி விட்டுக்கலாம். இது ஏற்கனவே வறுத்த பெருங்காயம் தான். கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா தனியாக வந்து வறுத்துக்கோங்க. இப்போ இதிலே எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 2-3 சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 பல் பூண்டு பெரிய பல்லாக எடுத்திருக்கேன், தட்டி வச்சுக்கிறேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்துக்கலாம். அதை பூண்டு நல்லா வறுபட ஆரம்பிக்கையில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். விதையெல்லாம் எடுத்துகிட்டு விதை நாரெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு கலர் மாறுற அளவு வறுக்கணும். பச்சை வாசனையோடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே கெட்டு போயிடுறதுனால இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் லேசாக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு ஒரு 7-8 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே இந்த பொடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. நான் வந்து ஒரு 8 வரமிளகா தான் கொடுத்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். காரம் பிடிக்கும்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு 4 மிளகா சேர்த்துக்கலாம். இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது எல்லாமே ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து 1 டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு வரமிளகா விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ளேவருக்காக மட்டும்தான்.
இப்போ கடுகு எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நம்ம கலந்து வச்சுருக்க, அதாவது அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியிலேருந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதுலேருந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு அந்த சூட்லேயே பரட்டி விட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பொடியை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ இதில் வடித்த சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதம் வந்து நல்லா உப்பு போட்டு வடித்து வச்சுக்கோங்க. ஒரு 3 கரண்டி அளவுக்கு சாதம் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கேஸ் அமர்த்தி தான் வச்சுருக்கேன், திருப்பி ஆன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் வடிக்கையிலே உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப சப்புன்னு இருக்கும். கலந்துட்டு பத்தலைன்னா திருப்பி உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு அருமையான காரப்பொடி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சைடிஷாக முட்டை ஆம்லேட் இல்லை வடகம் ஏதாவது ஒரு காய்கறி பொரியல் கூட வச்சு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இந்த பொடியை டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு வாரத்துக்கு மேலேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாகவும் இருக்கும்.
இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.